ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். குமரனும் கங்காவும் விஜய் காவேரியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. குமரன் விஜய் வந்து காவேரிக்காக ஆஃபீஸில் நிறையா சர்ப்ரைஸ்லாம் வச்சுருந்தாங்க. அந்த நேரத்தில் காவேரி கார் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டாருங்கிற விஷயத்த குமரன் சொல்கிறாங்க. இப்போ கங்கா இருந்துக்கிட்டு நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கும்போதெல்லாம் எனக்கு காவேரி ஆறுதல் சொல்லி என்னென்னமோலாம் பேசுகிறாங்க, இப்போ மட்டும் என்ன ஆச்சான் அப்படிங்கிற மாதிரி இவங்க இப்போ கங்கா வந்து காவேரியை பற்றி சொல்கிறாங்க. அதாவது வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்பவுமே பாசம் வச்சுருக்காங்க. அது ஆனால் வெண்ணிலா இருக்கிறதுனால தான் இப்படி நடந்துக்கிறாங்களாட்டிருக்கு, சரி நம்ம ஏதாவது போய் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது குமரன் இருந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விஜய் காவேரியெல்லாம் அப்படிலாம் பிரிய மாட்டாங்க, ரெண்டு பேரும் நல்லா புரிதலோடு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட காவேரி எனக்காக வெயிட் பண்ணுவாங்க, நான் போகணும், என் கையை விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா வந்து கண் கலங்கியிருக்காங்க. இப்போ விஜய் வந்து வெண்ணிலாவோட கையை எடுத்து விட்டுட்டு காவேரியை பார்க்கறதுக்கு கிளம்பி போகணும் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா காவேரி விஜய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வேற சத்தம் கேட்டதுமே டக்குன்னு படுத்து தூங்குற மாதிரி படுத்துடுறாங்க. விஜய் வந்து காவேரி கூப்பிட்டு பார்க்குறாங்க, அவனுங்க ஒன்றும் பேசாமல் இருக்காங்க. அப்படியே வந்து ரொம்ப சோகமாகவே இருந்துடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் காவேரி வந்து அப்படியே கண் முழிச்சு அழுதுகிட்டு தான் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா செம்ம ஸ்மார்ட்டாக வராங்க. யாருக்காகவும் அவர் தாடியெல்லாம் எடுத்து ட்ரிம்லாம் பண்ணல. நானுமே ரொம்பவுமே தப்பாக ஏதாவது புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டேன், உங்கள்கிட்ட நான் ரொம்பவுமே சாரி கேட்டுக்கிறேன். செம்ம ஸ்மார்ட்டாக அடுத்த நாள் வராரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவசரமாக ஆஃபீஸுக்கு கிளம்புற, அதாவது ஹாஸ்பிட்டல் கிளம்புறாரு வெண்ணிலாவை கூப்பிட்டுக்கிட்டு. இப்போ கூட்டிகிட்டு கீழே கிளம்புறது வந்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ காவேரி வந்தாங்க அப்படின்னாக்கா ஆஃபீஸில் இருக்க செட்டப்லாம் பார்த்து எல்லா சர்ப்ரைஸையும் தெரிஞ்சுக்குவாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது ஒரு ரெண்டு நாள் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏதாவது அந்த மாதிரி சொன்னாங்கன்ட்டு உடனே விஜய் இருந்து சரி ஓகே அந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ கீழே வராரு. தாத்தா இருக்காங்க. இப்போ காவேரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ தாத்தா டேரெக்டாகவே பேச ஆரம்பிச்சிடுறாரு. அப்படி பேசும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. இப்போ விஜயால் ஒன்றுமே இப்போ ஒன்றுமே பேச முடியல. அது வந்து காவேரி சொல்லி தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கக்கூடாதுன்னு வேற தெளிவாக சொல்லிடுறாரு. இப்போ சரி தாத்தா அப்படிங்கிற மாதிரி கிளம்பும்போது இப்போ வெண்ணிலாவும் கூட கூப்பிட்றாரு. வெண்ணிலா வந்து இல்லை நான் வரல, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, இவ கூட வந்து நான் வந்து என் கையை சரி பண்ணிக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ஆஃபீஸ் போகிற விஷயத்த சொல்லும்போது வேணாம் நீ வீட்டிலே ஏறு, நான் சொல்லும்போது ஆஃபீஸ் போய்க்கலாம் அப்படிங்கும்போது அதையும் பார்த்தா கொஞ்சம் வெண்ணிலா தப்பாக தான் புரிஞ்சுக்கிறாங்க. என்னை வாழ்க்கையில் கழட்டி விட்டா இப்போ ஆஃபீஸ்லேருந்து கழட்டி விட்றியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் அது சர்ப்ரைஸ்க்காக அப்படிங்கிறது வந்து தெரியல. அடுத்து போய் டாக்டர்கிட்ட பேசும்போது டாக்டர் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ டாக்டர் வந்து இல்லை நீங்கள் வீட்டிலே வச்சு பார்க்குறது தான் நல்லதுன்னு சொல்கிற சொல்கிறாங்க. இருந்தாலும் என்னோடய மனைவி வந்து அதனால் கஷ்டப்படுறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலங்கும் போது ஒரு ரெண்டு வாரத்துக்கு பார்த்துங்க, அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ டாக்டர் சொல்கிறாரு. விஜய் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து வர விஷ விஷயத்தை பற்றி நம்ம அடுத்த ப்ரோமோவில் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.